அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் நிஷீதி நேரம் எப்பொழுது அப்படின்னும் கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய சந்தேகங்களும் கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சில விஷயங்கள் எல்லாத்தையும் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நிஷீதி நேரம் அப்படின்னு சொல்லுகின்ற அந்த லிங்கோத்பவ நேரம், அதாவது லிங்கம் உத்பவிச்ச அந்த நேரம் அப்படின்றது வந்து கரெக்டாக இரவு பன்னிரெண்டு மணி. இந்த நேரம்தான் நிஷீதி நேரம். அப்போ நாம் பன்னிரெண்டு மணியில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டரை அந்த நேரத்தில் நாம் ஈஸ்வரருக்கு வீட்டிலேயே அபிஷேகம் செய்யும்போது, அதிலேயும் ருத்ர நமக்க சமக்கங்களால் அபிஷேகம் செய்யும்போது முந்நூற்றி அறுபத்தி நான்கு கோரிக்கைகள் நிறைவேறும் அப்படின்னு நமக்கு சிவபுராணமே சொல்லுது. அந்த ருத்ர நமக்க சமக்கம் நமக்கு பணம் இருந்தால் ஆச்சாரியர்களை வீட்டிற்கு அழைத்து அவர்களை வந்து அந்த ருத்ர நமக்க சமக்கங்களால் ஈஸ்வரருக்கு அபிஷேகம் செய்ய சொல்லலாம். அப்படி இல்லைன்னா யூடியூப்பில் போட்டுட்டு ப்ளே பண்ணிட்டு ருத்ர நமக்க சமக்கங்களால் ஈஸ்வரருக்கு நாம் அபிஷேகம் செய்தால் முந்நூற்றி அறுபத்தி நான்கு கோரிக்கைகள் நிறைவேறும். ஒரு அற்புதமான வாய்ப்பு. அடுத்து வந்து லிங்கோத்பவ நேரம், நிஷீதி நேரம், இது எல்லாமே வந்து கிட்டத்தட்ட நமக்கு வந்து இந்த பன்னிரெண்டு மணிக்கு மேலே தான் நமக்கு ஆரம்பிக்கும். சில சகோதரிகள் கேட்டிருந்தாங்க, நாங்கள் வந்து பன்னிரெண்டு மணிக்கு மேலே மறுபடியும் குளிக்கணுமா அப்படின்னு. நீங்கள் வந்து கோவிலில் இருந்தீங்க, அதாவது ஒன்பது மணிக்கு மேலே சில கால பூஜைகள் ஆரம்பமாகும். அப்படியே நீங்கள் கோவிலில் இருந்தீங்கன்னா அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம் காலை வரை. அப்படி நீங்கள் வந்து கோவிலில் இல்லை, பன்னிரெண்டு மணிக்கு தான் கோவிலுக்கு போக போகிறோம் அப்படின்னா வீட்டில் குளிச்சுட்டு போவது தான் சிறந்தது. அதே மாதிரி வீட்டில் கூட நீங்கள் இந்த நிஷீதி அபிஷேகம் செய்கிறீங்க அப்படின்னா குளிப்பது தான் ரொம்பவே சிறந்தது. ஏன்னா பக்தி ஸ்ரத்தையோடு நாம் இந்த பூஜையை வந்து செய்யணும். அந்த பன்னிரெண்டு மணிக்கு நாம் குளிச்சுட்டு பூஜை செய்யும்போது நமக்கு தூக்கம் அப்படின்றது வந்து வராது. அதனாலையும் நமக்கு வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்கலாம். எப்பொழுதுமே நாம் வந்து கடவுளுக்கு பூஜை செய்யும்போது உடல் மற்றும் மனம், அகம் புறம் ரெண்டுமே சுத்தமாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் நமக்கு ஒரு சுறுசுறுப்பு ஏற்படும், தெய்வத்தின் மேலே நமக்கு வந்து ஒரு பக்தி ஏற்படும், ஒரு ஃப்ரெஷ்னஸ் அப்படின்றது நமக்கு ஏற்படும். அதன் மூலமாக நாம் வந்து சோம்பேறித்தனம் இல்லாமல் இறைவனை வந்து ஆராதிப்பதற்கு இதெல்லாம் வந்து ஒரு வழிகள், ஏணிப்படிகள் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த நேரத்தில் எங்கள் வீட்டில் சிவலிங்கம் கிடையாது. நாங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, ஓம் நமச்சிவாய் அப்படின்ற மந்திரத்தை சொல்லி தியான நிலையில் இருந்து ஈஸ்வரரை உங்களுடைய இரண்டு கண்களுக்கு மத்தியில், அதாவது பொட்டு வச்சுக்கிறோம் இல்லையா, அந்த இடத்தில் அவரை வந்து மனக்கண் முன் வர வச்சு தியானம் செய்யலாம். இதுவும் ரொம்பவே சிறந்தது. வில்வ இலை கொண்டு அர்ச்சனை செய்வது அதை விட சிறந்தது. நூற்றி எட்டு வில்வ இலைகள் இருந்தால் அதை வச்சு, அதாவது ஈஸ்வரருடைய நாமங்கள் நூற்றி எட்டு நாமங்களால் அர்ச்சனை செய்வது ரொம்பவே சிறந்த ஒரு ஆராதனை அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைங்க, வீட்டில் எங்களால் இவ்வளவு விஸ்தாரமாக செய்ய முடியாது அப்படின்னா அருகில் உள்ள கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் அங்கே வந்து நடைபெறுகின்ற நான்கு கால பூஜைகளை வந்து பார்த்து கண்குளிர பார்த்து நீங்கள் வந்து கண் விழித்து இருக்கலாம். இப்படி ஈஸ்வரரை நாம் வந்து கண் விழித்திருந்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும்போது அவருடைய அனுகிரகம் கிடைக்கும். முடியாதவர்கள் என்ன முடியுதோ அதை செய்யுங்க. இப்படித்தான் செய்யணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டளையும் விதிமுறையும் நமக்கு கிடையாது. நம்மால் இயன்றவரை நம்முடைய சக்தி நம்முடைய பக்திக்கு ஏற்றாற் போல எவ்வளவு முடியுதோ அவ்வளவு வந்து நாம் செய்யணும். ஈஸ்வரரை இந்த சிவராத்திரியில் ஆராதனை செய்யும்போது அனைத்து பாவங்களும் விலக்கப்படும் அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. காசி க்ஷேத்திரத்தில் பார்த்திங்கன்னா இந்த சிவராத்திரியில் அவ்வளவு ஜனம் இருப்பாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஈஸ்வரரை ஆராதனை செய்வாங்க. அதுக்கு வந்து அதாவது ஈஸ்வரரை சிவராத்திரி என்று ஆராதனை செய்தால் நம்முடைய பாவங்கள் போகும் அப்படின்றதுக்கு ஒரு வாய் வழி கதை இருக்குது. இது வந்து புராணத்தில் கிடையாது. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஒரு முறை பார்வதி தேவி ஈஸ்வரர்கிட்ட சிவராத்திரி என்று பூஜை செய்தால் அவர்களுடைய பாவம் போகுமா அப்படின்னு கேட்டதற்கு, நான் சொல்வதை விட நான் வந்து பிரத்யக்ஷமாக உனக்கு காண்பிக்கிறேன், வா போகலாம் அப்படின்னு காசி நகரத்துக்கு போனாங்க. அங்கே வந்து ஈஸ்வரர் பார்வதி ரெண்டு பேரும் வந்து முதியவர்கள் வேடம் பூண்டு போனாங்க. அங்கே வந்து ஈஸ்வரர் வந்து மயக்க நிலையில் இருந்தால் இருந்தார். அப்போ பார்வதி தேவி வந்து எல்லாத்தையும் ஈஸ்வரர் வந்து பார்வதி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறார். அப்போ பார்வதி தேவி, என்னுடைய கணவரை வந்து காப்பாற்றணும், கங்கா ஜலத்தை கொண்டு வாங்க, ஆனால் பாவம் இருக்கக்கூடாது, பாவம் இல்லாதவர்கள் தான் கங்கா ஜலத்தை கொண்டு வந்து இவருக்கு ஊற்றினால் இவர் வந்து உயிர் பெறுவார் அப்படின்னு எல்லாருமே வந்தாங்க. இந்த வார்த்தையை கேட்ட உடனே எல்லாரும் அப்படியே நின்றுட்டாங்க. நாம் வந்து தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ பாவம் பண்ணியிருப்போம், அதனால் வந்து நாம் கொண்டு வந்து இவருக்கு தண்ணி ஊற்றினா அது இன்னுமே கொடுமை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் உயிர் பிழைக்க மாட்டார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாவம் இருக்கக்கூடியவர்கள் தண்ணீர் ஊற்றினால் உயிர் பிழைக்க மாட்டார் அப்படின்னு. அதனால் இருக்கக்கூடியவர்கள் எதற்கு வம்பு அப்படின்னு நின்றுட்டாங்க. ஒரு ஒரே ஒரு பெண் மட்டும், அதாவது அவங்க வந்து வேசி தொழிலை மேற்கொள்பவர்கள். அவங்க வந்து அந்த அம்மா கிட்ட நான் தண்ணி கொண்டு வந்து ஊத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே இருக்கக்கூடியவர்கள் அந்த ஊர் மக்கள், நீ எந்த தொழில் செய்கிற அப்படின்றது உனக்கே தெரியும், அது வந்து பாவத்தொழில் இல்லையா, அப்படி இருக்கும்போது நீ தண்ணீர் கொண்டு வந்து ஊற்றினால் அவர் வந்து உயிர் பிழைப்பாரா அப்படின்னு அந்த மக்கள் வந்து அந்த பெண்கிட்ட கேட்குறாங்க. கண்டிப்பாக அவர் பிழைப்பார். ஏன் அப்படின்னா, நான் இன்று சிவராத்திரி பக்தியோடு இந்த கங்கையில் நீராடி ஈஸ்வரரை வந்து நான் சேவித்தேன். சிவராத்திரியில் யார் இப்படி ஈஸ்வரரை சேவிக்கின்றார்களோ அவர்களுடைய பாவம் போகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது என்னுடைய முழுமையான பாவமும் போயிடுச்சு. அதனால் நான் தண்ணீர் கொண்டு இவர்களுக்கு கொடுத்தால் கண்டிப்பாக அந்த முதியவர் வந்து உயிர் பிழைப்பார் அப்படின்னு தண்ணி கொண்டு வராங்க. அந்த முதியவருக்கு கொடுக்குறாங்க. அந்த முதியவர் வந்து உயிர் பெறுவதும் இல்லாமல் பரமசிவன் பார்வதியாக அவங்க வந்து காட்சி தராங்க. அப்போது இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, பாவம் செஞ்சுட்டு சிவராத்திரி அன்னைக்கு கண் விழிச்சா பாவம் போகும் அப்படின்னு நாம் தவறாக நினைக்கக்கூடாது. அதாவது சிவராத்திரி அவ்வளவு ஒரு அற்புதமான நாள். நம்முடைய மனசில் பக்தியினுடைய அளவை பொறுத்தும் நம்பிக்கையினுடைய அளவை பொறுத்தும் தான் பாவங்கள் போகும் அப்படின்றத நாம் நினைக்கணும். அந்த அதாவது அந்த காசியில் எல்லாருமே இருந்தாங்க. ஆனால் மக்கள் யாரும் முன் வரலை. அங்கேயே அவங்களும் குளிச்சிருப்பாங்க, ஈஸ்வரரை ஆராதனை பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த நாளில் செய்தால் நமக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை அவர்களிடத்துல வந்து இல்லை. அதனால் அவர்களுடைய பாவம் போகலை. ஆனால் இவர்களுக்கு, இந்த அம்மையாருக்கு அவ்வளவு ஒரு நம்பிக்கை இருந்தது. இந்த சிவராத்திரி ரொம்பவே மகத்துவமான ஒரு நாள். நாம் வந்து கங்கையில் நீராடி சிவனை சேவித்தோம், நம்முடைய பாவம் போகும்னு நம்பினாங்க. கண்டிப்பாக போச்சு. அதனால் நம்பிக்கையோடு செய்யும்போது கண்டிப்பாக அனைத்தும் நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.